திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் 88ஆம் பாடல் இப்பொழுது பார்க்க உள்ளோம். 88ஆம் பாடல். தானே விடு பற்றிரண்டு தரித்திட நானே விடப்படுமே தொன்றை நாடாது பூமேவு நான்முகன் புண்ணியம் போகனாய் ஓமேவும் ஓரா குதி அவி உண்ணவே. என்ன சொல்கிறாருன்னா, தானே விடு பற்றிரண்டு தரித்திட நானே விடுபடுமேதொன்றை நாடாது. இந்த விடுபடுமே ஒன்றை நாடாது என்பது இந்த நான் எதுவுமே நாடாமல் இறைவன் திருவடியை நாடி அப்படின்னு அர்த்தம் வரும். பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய். பூமேவுனா நான் தாமரை மலரில், இந்த வெண்தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் இந்த ஈசனை குறிக்கும். அடுத்து என்ன சொல்கிறாரு, ஓமேவும் ஓரா குதி அவி உண்ணவே. ஓ என்று, ஓம் நம சிவாயன்னு சொல்கிறாங்களே, ஓ என்று ஓமேவும் ஓரா குதி அவி உண்ணவே. ஓ மறுமொழிந்து ஆகுதி செய்யின் அந்த ஆகுதியினால் பயனால், அந்த ஆகுதியோட பயனால் என்ன வரும்னா யான் எனது என செருக்கு வந்து நீங்கி அடுத்து இருவகை பற்றும் நீங்கி தானே விடுபடும். அங்கனமின்றி என்னால் விடுபடும் தன்மை அதோ. இது வந்து என்னால் விடுபடும் தன்மை எதுவுமே இருக்கா அப்படின்னு வந்து இதில் வந்து கேள்விக்குறியாக அதில் வந்து வச்சிருக்காரு. என்ன பாடல்? 88ஆம் பாடலில். இது பற்று இரண்டு, யான் எனது என்னும் அகப்பற்று புறப்பற்று. யான்னா என்னுடையது, யான் எனது இது என்னோட சொத்து, இது என்னோட properties, land, jewels and building இந்த மாதிரி சொல்கிறாங்களே. யான் எனது என் செருக்கு அரிப்பானை வானோர்க்கு உயர்ந்த மாட்டுன்னு ஒரு திருக்குறள் வரும். இந்த மாதிரி யான் எனது என்னும் செருக்கு யார் அறுக்கிறாங்களோ அதான் வானவராகிய அந்த உயர்நிலையம் என்ற உயர்நிலை அந்த தேவநிலையை வந்து அடைவாங்க அப்படின்னு வந்து இதில் 88ஆம் பாடலை வந்து சொல்லியிருக்காரு. தானே விடு பற்றிரண்டும் தரித்திட. இந்த தானே விடு பற்றிரண்டும் தரித்திட வந்து நம்மளாவே விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து 89ஆம் பாடல் என்னன்னா, நெய் நின்றெரியும் நெடுஞ்சுடரென சென்று மை நின்றெரியும் வகையறிவார் கட்கு மை நின்றவிர் தரு மத்தினமாம் என்றும் செய் நின்ற செல்வம் தீயதுவாமே. செய் நின்ற செல்வம் தீயதுவாமே. இது 89ஆம் பாடல். புறவிருளை போக்குவதற்கு, அதாவது இது நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடர் சுடரே சென்று. இந்த நெடுஞ்சுடரே சென்றுன்னு போட்டிருக்காரு பாருங்க. நெய் நின்று எரியும். ஏன் அந்த எண்ணெய்ன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் எண்ணெய்ன்னு சொல்லாமல் நெய்ன்னு சொல்லியிருக்காரு? நெய் வந்து கடைசியாக வரும் பொருள். அதே மாதிரி தான் எல்லாருக்கும் கடைசியாக இருக்கிறது அந்த எல்லா வல்ல இறைவன். அப்படின்னா நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடர் என்று, அந்த நெடுஞ்சுடர் சென்று. அந்த நெடுஞ்சுடர்னா என்ன அர்த்தம்? குறுக்க எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும், அதை நெடுஞ்சுடர். குறுஞ்சுடர்னு போடலை, நெடுஞ்சுடர்னு போட்டனால அது நெடில்ல வந்துடுது. அது நீண்டு கொண்டே செல்லும்னு என்ற அர்த்தத்தை வந்து குறிக்கும். சென்று மைனின்றவிர் தரும் மத்தின மாம் என்றும் செய் நின்ற செல்வம் தீயது தானே சொல்றாரு. புறவருளை போக்குவதற்கு அகலும் நெய்யும் திரியும் தீயும் ஒன்று கூடி எரியும் விளக்கை போல் அகத்தேயுள்ள மை போன்ற ஆணவ வல்லிருள் சிவனார் திருவடியுணர்வால் அகலும். திருவடியுணர்வை திருவைந்தெழுத்தை இடையறாது ஜபித்து என்னும் பொருள் மறையால் வாய்க்கும். அவ்வுண்மை உணர்வார்க்கு இருண்மலம் தானே அகலும். அத்தகைய நன்னாள் செய்தற்குரிய செந்நெறியில் நிற்கும் பொன்னாளாகும். அந்நெறியால் பெறப்படும் அழியாச் செல்வம் திருவடிப்பேறு ஆகும். அது மலவிருட்டொழியும் பேரறிவு சுடராம். பேரறிவு சுடர் தீயாகும். இந்த பேரறிவு சுடர்னு போட்டிருக்காரு பாருங்க. மைனா அதில் வந்து மலத்தை குறிக்கும். மை எப்படி இருக்கும்? கருமை நிறத்தில் இருக்கும். அதனால் அது வந்து மாயைக்கு சொந்தமானதுனால அதை மைன்னு சொல்கிறாங்க. நெய்னா அறிவு, ஞானம். இந்த தூய்மையின் பிறப்பிடமாக நெய் சொல்கிறோம். அதனால தான் அறிவு ஞானம் அப்படின்னு நம்ம அதில் வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து 90வது பாடல். பால் அகலும் எரியும் திரிபோலிட்டு ஊழி அகலும் உருவினை நெய் போல, உருவினை நோய் போல வாளிசை தங்கி உதிக்க அவை விழும் வீழிசை தங்கி வினை சுடு மாமே. இந்த வீழிசை தங்கி வினை சுடுமாமே, வினை வந்து சுடும் அப்படிங்கிறார். பெரிய அகல் போல் காணப்படும் வேள்வி குண்டமும் அதன் கண் காணப்படும் திரி போன்று ஆள் அத்தி முதலிய சுள்ளிகளும் அமைந்துள்ள சிவபெருமானை முழு முதலாக கொண்டு மாறா உறுதியுடன் வேள்வினை புரிக. இந்த மாறா உறுதியுடன் வேள்வினை எங்கே புரியணும்? அகத்தில் புரியக்கூடாது, நம்ம புறத்தில் புரியணும். தீயிலிட்டு ஆணவத்தை அழித்து அகத்தை புரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேள்வி புரிந்து நெடுநாள் வாழ்வதற்கு வேண்டிய கால எல்லையாகிய ஊழியும் பெருக்கும்.
பொருந்த வேண்டிய துன்ப இன்ப கூறுபாடாகிய இருவினையால் வரும் நோய்கள் பல விழுந்தழியும். அங்ஙனம் அவை விழுவதற்குக் காரணம் சிவவேள்வி பயனாக விளைந்த திருவருட்கண் கடைக்கண்ணிக்கும் சூட்டினால் ஏற்படும் சூடுதலாமே ஆகும். என்னாகும், அந்த கடைக்கண் பார்க்கும்போது நம்ம உடம்புல வந்து அந்த உஷ்ணம் வரும். நம்ம எப்படி அகத்தே வேள்வி செஞ்சால் எப்படி உஷ்ணம் வருதோ அதே மாதிரி புறத்தே நம்ம வேள்வி செய்யும் போது அந்த புற வேள்வியால், அதான் தவத்தால் உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணத்தால் எல்லாம் அந்த ஆணவம் மறையும். அந்த இந்த சுடரால் ஆணவம், நோய், பிணி எல்லாமே நீங்கும், வறுமை எல்லாமே நீங்கும் போட்டிருக்காரு. விழி வீழியென நீண்டு நின்றது. விழுதலை செய்தல் என்னும் பொருள் தரும் தொழிற்பெயராகும். சுள்ளி என்பது பால் பரங்குஞ்சு. இதில் வந்து பாலி என்பது பள்ளம், அதாவது குழி என்று அர்த்தம். வீழி செய்து என்பது பார்த்து. வீழி செய்து என்பதற்கு அர்த்தம் வந்து என்னன்னா பார்த்து. வீழி செய் தங்கி வினை சுடுமாமே. அந்த வினையை வந்து சுட்டு சுட்டுடும், எல்லா வினையும் சுட்டு எரிக்கும் ஜோதியாக அது நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து 91ஆம் பாடல். 91ஆம் பாடல் என்னன்னா, பெருஞ்செல்வம் கேடென்று முன்னே படைத்த அருஞ்செல்வம் தந்த தலைவனை நாடும் வருஞ்செல்வத் தின்பம் வரவிருந் தென்னை பருஞ்செல்வத் தாகுதி வேட்க நின்றாரே. தாகுதி வேட்க நின்றாரே. ஓகேவா? பெருகும் செல்வமாகிய ஏறுவினை பிறவிக்கு வித்தாகிய கேட்டினை, அது வந்து அது கெடுதல் தருமென்று தன்முனைப்பற்ற அந்தண செல்வர்கள் தாங்களாகவே முற்பிறவிகள் செய்து கொண்ட எஞ்சுவை வினையாகிய சஞ்சீதத்தினின்று என்றும் கொல்லப்பட்டு மாறாத ஊழ்வினை செல்வம் தந்து தலைவனாகிய சிவனை நல்லார் பலரும் நாடுவர். அவனாலே வரும் திருவடிச் செல்வம் பேரின்பம் தருவதாகும். அது வரவிருந்த வள்ளலை எண்ணிப் புறப்பொருளாய் விளங்கும் பெரிய செல்வங்களை சிவஞான கிட்டத்திற்கு வாயிலாகிய சிவவேள்வியின் பால் பற்றற்ற ஆகுதி செய்வது மெய் வேள்வி என்க. இதில் என்ன சொல்லிருக்காரு? பருச்செல்வம் என்பது தழல் எனப்படும். அடுத்து என்ன சொல்லிருக்காரு? பெருஞ்செல்வம் பெருகும் செல்வம், அதாவது ஆகமியம். முன்னே படைத்த அருள் செல்வம் ஊழ்வினை வல்வினை. பருஞ்செல்வம் தாகுதினா முக்தி பயக்கும் ஆகுதி என்று பொருள். இதில் 91ஆம் பாடல் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.